வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லிச்செடிகளுக்கு உயிர் உரங்களை செலவை குறைக்கிற விதமாக ஒரு லிட்டர் திரவ உயிர் உரத்தை இருபது லிட்டராக பெருக்கமடைய செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து இதில் ஒரு புது டெக்னிக் வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம். அது நமக்கு நல்லாவே இந்த உயிர் உரத்தில் நுண்ணுயிர்கள் நல்லா பெருக்கம் அடைஞ்சிருந்தது. இப்போ இதை நம்ம வீடியோவாக போடலான்ட்டு இருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். நாட்டு சர்க்கரை, கடலை புண்ணாக்கு, மைதா மாவு, கற்பூரவல்லி வாழை, நாட்டு மாட்டு பாலை நல்லா சுண்ட காய வச்சு அதிலிருந்து நெய் எடுத்து நல்லா பத்து நாளைக்கு புளிக்க வச்ச மோர், தாய் திரவம். இப்போ இந்த தாய் திரவம் எல்லாமே நம்ம விவசாய ஆஃபீஸில் மானிப விலையில தான் வாங்கியிருக்கோம். இது என்னென்னன்றதை நம்ம பார்த்துடலாம். இது வந்து அசோஸ்பைரில்லம் தலைச்சத்துக்காக செடிகளுக்கு நம்ம கொடுக்கிறது. அடுத்ததான் பாஸ்போ பாக்டீரியா மணிச்சத்துக்காக கொடுக்கிறது.
பொட்டாஸ்.
அடுத்ததா பொட்டாஷ், இது செடிகளுக்கு சாம்பல் சத்து கிடைக்கிறதுக்காக கொடுக்கிறது. இப்போ இதை நம்ம எப்படி பெருக்கமடைய செய்கிறோன்றதை பார்த்துடலாம். இப்போ ஒரு கேனுக்கு நம்ம என்ன அளவில் போடுறோன்றதை பார்க்கலாம். இப்போ இந்த கேனை நம்ம நல்லா சுடு தண்ணி ஊற்றி ஸ்டெர்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஒவ்வொரு வாட்டியுமே நம்ம இந்த மாதிரி தாய் திரவங்களை பெருக்கமடைய செய்யும் பொழுது நல்லா சுடு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம இதை பெருக்கமடைய செய்யணும். இப்போ இந்த கேனுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அரை கிலோ நாட்டு சர்க்கரை, அடுத்ததா கடலை புண்ணாக்கு கால் கிலோ, மூணாவதா மைதா மாவு கால் கிலோ. இது எல்லாமே நம்ம மெஷர் பண்ணி தான் போடுறோம். அடுத்ததா நாட்டு மாட்டு மோர் பத்து நாள் நல்லா புளிக்க வச்சது ஒரு லிட்டர்.
அளவு ரொம்ப முக்கியம்.
நம்ம எல்லாத்தையுமே கரெக்டாக மெஷர் பண்ணி போடணும், அளவு ரொம்ப முக்கியம். அடுத்ததா கற்பூரவல்லி வாழை இரண்டு, அதை நம்ம அப்படியே துண்டு துண்டா அப்படியே தோலோடு சேர்த்துக்கிறோம்.
இப்போ இது கூட நம்ம முக்கால் அளவுக்கு இந்த கேன்ல முக்கால் அளவுக்கு போர் தண்ணி பிடிக்க போகிறோம். இதில் போர் தண்ணி தான் பிடிக்கணும். இப்போ இந்த கேன்லெல்லாம் நம்ம போர் தண்ணி ஃபில் பண்ணி வச்சுருக்கோம். அது கூட திரவ உயிர் உரங்களை நம்ம சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்க போகிறது அசோஸ்பைரிலம். இது ஒரு லிட்டர். அடுத்ததான் பாஸ்போ பாக்டீரியா, அடுத்ததான் பொட்டாஷ். இப்போ இதை நல்லா மூடிட்டு சேஃப்டி பின் வச்சு ஒரு மூணு இடத்துல நம்ம ஹோல் போட்டுக்கலாம். கேஸ் ரிலீஸ் ஆகிறதுக்காக நம்ம இப்படி மூணு ஹோல் போடுறோம். இப்போ இந்த திரவத்தை நல்லா கலக்கி விட்டுடலாம். இதை ஒரு அஞ்சு நாளைக்கு காலையும் மாலையும் இது போல் நல்லா கலக்கி விடணும். இது எல்லாத்தையுமே நம்ம நிழல் பாங்கான இடத்துல தான் வைக்கணும். இது ஏழு நாள்லேருந்து பத்து நாளுக்குள்ளே தயாராகிடும். இதில் நுண்ணுயிர் பெருக்கம் ரொம்ப அருமையாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இது ரெடி ஆனதுக்கப்புறம் நுண்ணுயிர் பெருக்கம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம நாட்டு மாட்டு மோர்லேருந்து திரவ உயிர் உரங்களை பெருக்கமடைய செஞ்சுருந்தோம். இப்போ பாருங்க, இந்த பத்து நாளுக்குள்ள இது எவ்வளோ நுண்ணுயிர்கள் பெருகி இருக்குன்றத நம்ம கண் கூட பார்க்க முடியுது. நுண்ணுயிர்கள் ரொம்ப அருமையாக பெருக்கமடைஞ்சிருக்கு. இது எல்லாத்தையுமே நம்ம தரை வழியாக தான் மல்லி செடிகளுக்கு கொடுக்கறதுக்கு தயார் பண்ணியிருந்தோம். இப்போ தரை வழியாக கொடுக்கும் பொழுது நூறு லிட்டர் தண்ணிக்கு இந்த திரவத்தை ஒன்றுலேருந்து ரெண்டு லிட்டர் வரையும் நம்ம எடுத்து மொதல் நாள் நைட்டே தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஒரு நாள் அப்படியே நிழல் பாங்கான இடத்துல வச்சுட்டு செடிகளுக்கு மாலை நேரங்களில் கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
நம்ம மல்லி செடிகளுக்கு தரை வழியாக கொடுக்கறதுக்காக அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஷ் பாக்டீரியா இது எல்லாத்தையுமே நாட்டு மாட்டு மோர்லேருந்து பெருக்கமடைய செஞ்சுருக்கோம். இதை நம்ம நீர் பாசனம் பண்ணதுக்கு அப்புறம்தான் செடிகளுக்கு தரை வழியாக கொடுக்கணும். நாட்டு மாட்டு மோரை வச்சு இந்த தாய் திரவத்தை பெருக்கமடைய செய்யறதுனால நமக்கு செலவு ரொம்ப கம்மியாக ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப எஃபெக்டிவாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, தேவைப்படும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, எங்களை சப்போர்ட் பண்ணுற விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இயற்கை விவசாயம் செய்வோம், மண் வளம் காப்போம். நன்றி.